Law is a very powerful weapon.
ஒருத்தர் வந்து புகார் கொடுக்க போனதுக்கு அப்புறம் அந்த காவல்துறையில என்ன பண்ணுவாங்க, காவல் அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
ஒரு அஃபென்ஸை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று வந்து Cognizable Offence, இன்னொன்று நான் Cognizable Offence. Cognizable அஃபென்ஸ்னா வாரண்டே இல்லாம ஒருத்தரை அரெஸ்ட் பண்ண முடியும். நான் Cognizable அஃபென்ஸ்னா வாரண்ட் வேணும், வாரண்ட் இருந்தாதான் ஒருத்தவங்கள அரெஸ்ட் பண்ண முடியும். இப்போ கொலை, கடத்தல், கற்பழிப்பு இதெல்லாம் Cognizable Offence கீழே வரும். இதெல்லாம் பெரிய தப்பு இல்லையா? அதனால தான் இந்த குற்றத்தை செஞ்சவங்களை வாரண்டே இல்லாம அரெஸ்ட் பண்ண முடியும். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, Cognizable அஃபென்சஸ்க்கு, அதாவது இந்த கொலை, கடத்தல், கற்பழிப்பு இந்த மாதிரி அஃபென்சஸ்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தோடனே, அதாவது காவல் அதிகாரி காவல்துறைக்கு வந்து ஒருத்தர் புகார் கொடுத்த உடனேயே யாரு மேல புகார் கொடுத்துருக்காங்களோ அவங்க மேல உடனே எஃப்ஐஆர் போடலாம். ஆனா இதே நான் Cognizable Offence அப்படின்னா தகவல் வருது, ஒரு காவல் அதிகாரியிடம் வந்து தகவல் வருது அப்படின்னா அந்த காவல் அதிகாரி மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் எஃப்ஐஆர் போட முடியும்.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.